பறிமுதல் பண்ணணும், தவெக தலைவர் விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்னு நிறைய பேசியிருக்கிறாங்க. அந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
அது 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 தேவிகா தான் பதில் சொல்லணும். அதுக்கு ஸ்போக்ஸ் பர்சன் நான் கிடையாது, விஜய் அவர்களுக்கு ஸ்போக்ஸ் பர்சன் நான் கிடையாது.
விஜய்
பிஜேபிக்கு சம்பந்தமாக கேள்விகள் இருந்தால் நான் பதில் கொடுப்பேன்.
விஜய் அவர்களை வந்து பாஜக வந்து பாதுகாக்கிறதுன்னு ஒரு திமுக வந்து ஒரு விமர்சனத்தை பாதுகாக்கிறதுன்னு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறது.
பாஜக இயக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
திமுக வந்து அவங்களுக்கு பயம் வந்துச்சுன்னா யார் வேணாலும் அவங்க வந்து ஒரு குற்றம் சாட்டுவாங்க. இதே திமுக வந்து பல விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஒரு குற்றச்சாட்டுங்கள் நான் வந்துச்சுன்னா வெறும் குற்றச்சாட்டுங்கள், ஆதாரத்தோட குற்றச்சாட்டுங்கள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் பதில் திமுக கிட்டேயும் இல்லை, மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கிட்டேயும் இல்லை. ஏன் இது நடந்தது, ஏன் இப்படி ஆச்சு, ஏன் அப்படி ஒரு கேள்வி வந்தாலே அவருக்கு வந்து காதுல பஞ்சு வச்சுட்டு உட்காந்துடுறாரு. அவருக்கு எதுவுமே கேட்கறது இல்லை, கண்ணால பாக்குறது இல்லை, அப்படியே ஒரு மியூட் மோட்ல போயிடுறாரு. அந்த ரிமோட் கண்ட்ரோல் எங்க இருக்குன்னா எனக்கு தெரியல. அந்த ரிமோட் கண்ட்ரோல் இருந்தா யாராவது அந்த மியூட் பட்டன் ஓபன் பண்ணிட்டு முதலமைச்சர் அவர்கள் கேள்வி நிறைய கேள்விகள் இருக்கு ஏன்னு சொல்லிட்டு இந்த இந்த பிரச்சனை ஏன் நடந்தது, ஏன் விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு சின்ன இடம் கொடுக்கப்பட்டது, அவருக்கு இவ்வளவு கூட்டம் வரும் நல்லாவே தெரியும், அப்புறம் ஏன் ஒரு ப்ராப்பர் போலீஸ் பந்தோபஸ்து இல்லை, ஏன் பாதுகாப்பு இல்லை, ஏன் தேவையில்லாம அங்க ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது, பேஷண்ட் இல்லாம ஏன் ஆம்புலன்ஸ் அந்த வழியா வந்தது, ஏன் போலீஸ் ஒரு லத்தி சார்ஜ் பண்ணாங்க, நிறைய ஏனுங்கிறது கேள்விகள் இருக்கு. ஆனா எந்த கேள்விகளுக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு மியூட் மோட்ல போயிட்டு ரிமோட் கண்ட்ரோல் யார் கையிலையும் கொடுத்துட்டு அவர் மியூட் மோட்ல போயிட்டாரு, பதில் வராது.
இப்போ மணிப்பூர் கும்பமேளாவுக்கு
மேடம், அந்த கரூர் விவகாரம் தொடர்பா
ஒரு நிமிஷம், யாராவது ஒருத்தர் கேளுங்க.
செல்லாத மணிப்பூர் கும்பமேளாவுக்கு அனுப்பாத பாஜக எம்பிக்கள் குழுவை கரூருக்கு மட்டும் ஏன் அனுப்புறாங்க பாஜக தலைமைன்னு கேள்வி எழுப்புறாங்க.
மணிப்பூர் முடிஞ்சு போன விஷயம், இது ரெண்டுமே கலப்பி நீங்க பேசக்கூடாது. மணிப்பூர்ல என்ன நடந்தது அது இங்கே கரூர்ல நடந்ததுக்கு வெறிய ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இன்னொன்னு வந்து எப்பவுமே அங்க நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் இது பண்ணலைன்னா நீங்க அப்படியே வந்து ஒப்பிட்டு பேச ஆரம்பிச்சீங்கன்னா நிறைய விஷயங்கள் தேவையில்லாம வந்து பேச வேண்டியதா இருக்கும். மணிப்பூர் வந்து ஒரு பார்டர் பிரச்சனை இருக்கு, அது முதல்ல நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அங்க நடந்தது சம்பவம் ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு கோர சம்பவம், அது நடந்திருக்கவே கூடாது. அது எல்லாத்துக்கும் நானே தலை தலை குனிஞ்சு நிக்கிறேன் நான் உங்க முன்னாடி. ஆனா அது வந்து ஒரு பார்டர் பிரச்சனை இருக்கு, கரூர்ல நடந்த பார்டர் பிரச்சனை கிடையாது. தயவு செஞ்சு இது ரெண்டுமே ஒப்பிட்டு யாராவது பேசுனாங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் கிரியேட் பண்றதுக்காக தான், இல்ல தனக்குன்னு ஒரு சாதகமா ஒரு விஷயம் இருக்கணும், நான் ரொம்ப புத்திசாலி அதனால தான் ரெண்டு ஒப்பிட்டு பேசுவேன்னா தன்னுடைய புத்திசாலித்தத்துக்கான தனத்தை காட்டாம தன்னுடைய முட்டாள்தனத்தை காட்டுறதும் இது நான் எடுத்துப்பேன்.
மேடம், அந்த ஒரு நபர் விசாரணை போட்டிருக்காங்க இல்லையா? ஒரு நபர் விசாரணை போட்டிருக்காங்க இதுக்கு கரூர் விஷயம், அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ இல்ல, ஒரு நபர் விசாரணைனா எப்படி? இப்போ தெய்வகாலேருந்து விஜய் அவர்கள் என்னைக்கு இந்த சம்பவம் நடந்தது அன்னைக்கே வந்து சிபிஐ விசாரணை நடத்தணும்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கு, எஸ்ஐடி தான் போட்டிருக்கீங்க. யாரு பிரச்சனையில யார் அங்க இருக்கும்போது ஒரு இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அவரே வந்து சிபிஐ விசாரணை நடத்தணும். ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் சிபிஐ வேண்டாம் நான் எஸ்ஐடி தான் போடுவேனா, அது எனக்கு புரியல. மறுபடியும் அந்த கேள்விதான் முதலமைச்சர் அவர்களுக்கு, ஏன் நீங்க சிபிஐ விசாரணையில இருந்து ஏன் பின் தங்க பின் வாங்குறீங்கன்னு எனக்கு புரியல.
மேம், கரூர் விவகாரம் தொடர்பா பாஜக தலைமையிடம் வந்து விஜய்கிட்ட தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வீழ்த்தணும்னா நீங்க என்டிஏ கூட்டணிக்கு வாங்க அப்படின்ற மாதிரி அழைப்பு விடுத்த மாதிரி ஊடகங்களே செய்தி வெளியாயிருக்கு.
யாரு யார் சொல்லியிருக்கிறாங்க?
தலைமையில இருந்து இல்ல, நிறைய ஊடகங்கள்ல இருந்து செய்தி வெளியாயிருக்கு.
இல்ல யார் அந்த பே யா என் இல்ல இது அதை தான் சொல்றேன். இந்த மாதிரி எல்லாரும் கேமரா முன்னாடி இந்த யூடியூபர்ஸோ இல்ல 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 அது ரெ- அது ரெண்டாவது விஷயம்.
இல்ல, நீங்க வரவேற்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய்.
ஆனா இதுல வந்து உண்மை இருந்தாதான் வர வைக்கிறது, வர வைக்க வ- வர வைக்க வேண்டாம்னா அது ரெண்டாவது. ஆனா இது விஷயங்கள் வந்து கேமரா முன்னாடி உட்காந்துட்டு ஏதோ அரசியல் பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சு, இல்ல பிரதமர் மோடி அவர்கள் அவர் தான் முன்ன முன்னாடி வ- உட்கார வச்சுட்டு அவர்கிட்ட ஆலோசனை நடத்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி விஷயங்கள் வெளியில வருது. இல்ல விஜய் சார்பாக விஜய் தரப்புல யாராவது அவங்க கிட்ட பேசி தான் இந்த விஷயங்கள் நடக்குதுன்னா, இது வந்து சும்மா அந்த யூடியூபர்ஸோ இல்ல சில பேர் வந்து கேமரா முன்னாடி உட்காந்துட்டு ரெண்டு மினிட் ஃபேமுக்காக அரசியல் என்ன விட வேற யாருக்கும் தெரியாது அப்படி பேசுறவங்களுக்கு பதில் கொடுத்துட்டு உங்க டைம் வேஸ்ட்டும் எங்க டைம் வேஸ்ட்டும்.
மேடம், இப்போ அங்கே வந்து அஹ், தலைமையோ அல்லது இரண்டாம் கட்ட நிர்வாகிகளோ நாற்பத்தோரு பேர் இறந்து போன கரூருக்கு வரலை அப்படிங்கிறது தவெக மீது வைக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. அப்படி ஒரு ஒரு பார்ட்டியில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனை இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, கரூர்ல நடந்த சம்பவம் நடந்திருக்கவே கூடாது. அது கண்டிப்பாக நாற்பத்தி ஒரு உயிர் வந்து எழுந்திருக்கும் போயிருக்குன்னா அந்த குடும்பத்துல இருக்கிறவங்கள நினைச்சு பாருங்க. ஒரு தந்தையோ மகனோ கணவனோ தம்பியோ அண்ணனோ எந்த ஒரு நண்பனோ, நீங்க எல்லா வகையிலும் பார்த்தீங்கன்னா யாருக்கு வந்து ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அது நம்ம பக்கத்து வீட்லயே நடந்தாலே நமக்கு வந்து எவ்வளோ பெரிய எதிரி இருந்தாலும் நம்ம மனசு பதறி போகும். அப்படி இருக்கும்போது நாற்பத்தி ஒரு பேர் உயிர் இழந்திருக்காங்கன்னா நிச்சயமாக வந்து அது ஏத்துக்கவே முடியாது. ஆனா இதுக்கு ஒரு மிகப்பெரிய விசாரணை நடத்தணும். ஆஹ் விஜய் அவர்கள் ஏற்கனவே அதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஆஹ் அங்க போனா என்ன நடக்கும் அதுவும் ஒன்று இருக்கு. நான் எல்லாமே வந்து ஒரு டூ மினிட் இன்ஸ்டன்ட் நூடுல் மாதிரி இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கணும்னு யாருமே எதிர்பார்க்க கூடாது. ஆஹ் இது வந்து ஒரு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய கம்ப்ளீட்.